சுந்தரி வந்து என்னோட லைஃப்பை சேஞ்ச் பண்ண ஒரு கதாபாத்திரம் வந்து சுந்தரி. என்னையும் சேஞ்ச் பண்ண ஒரு கதாபாத்திரம். ஏன்னா
சுந்தரி ஸ்டார்டிங்ல உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் டேனா அப்படி இருப்பீங்க. இப்போ வந்து ரொம்பவே அப்படியே கொஞ்சம் கலரா ஆயிட்டீங்க. இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நான் 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வெயில் ஃபுல்லாக அலைவோம். அப்போ நான் எனக்கு அந்த சன்ஸ்க்ரீனு, அந்த லோஷனு, அதை பற்றிலாம் நமக்கு எதுவுமே தெரியவே தெரியாது. ஸோ அதனால நம்ம பாட்டு ரேண்டமாக அரிசி மாவு மட்டும் அப்பப்போ ஸ்கியூ பண்ணி அப்பப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் அப்ளை பண்ணுவேன். அப்புறம் தேங்காய் எண்ணெய் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, தேங்காய் எண்ணெய் ஃபேஸ்க்கு அப்பப்போ.
தேங்காய் எண்ணெய் போடலாமா?
இயற்கை அழகு தான், இயற்கையே பாதுகாத்தா தான் அழகு. ஸோ நான் என்னை ஒரு இயற்கையோட ஒரு படைப்பாக பார்க்குறேன். என்னை நான் மெருகேற்றிக்கிறதுக்கு, என்னை சேவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயம். கோவம் வந்துச்சுன்னா போய் முடி வெட்டிட்டு வந்துடுவேன்.
இப்போ பேங்க் வச்சதுக்கு ஏதோ காரணம் இருக்கு.
அதுக்கு காரணம் இல்லை, பட் இந்த இன்டர்வியூ எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் வந்து நிறைய ஆஃபீஸ் ஏறி இறங்கி ஃபோட்டோ கொடுத்ததா இருக்கட்டும், நாங்கள் கடந்து வந்த விஷயம் வேற. ஹிடன் டேலண்டா? சரி நான் பண்ணுறேன், அது டேலண்டாலாம் நீங்கள் பார்த்துக்கோங்க.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What? Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
இன்னைக்கு நம்ம கூட சுந்தரி என்கிற gabrella தான் இருக்காங்க. ஸோ ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய விஷயங்கள் பேசலாம். சுந்தரி அப்படின்றது உங்களுக்கு வந்து ஒரு பேர் மட்டும் கிடையாது, அது வந்து உங்களுக்கு ஒரு அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்க லைஃப்லயும் சரி கெரியர்லயும் சரி அந்த பேர் ரொம்ப வந்து ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கும்ல. ஸோ அந்த ஸ்டோரி பத்தி ஒரு குட்டியா.
சுந்தரி வந்து என்னோட லைஃப்பை சேஞ்ச் பண்ண ஒரு கதாபாத்திரம் வந்து சுந்தரி. என்னையும் சேஞ்ச் பண்ண ஒரு கதாபாத்திரம்.
ஓகே.
ஏன்னா நம்மளோட என்னோட ட்ரீம்க்கு இல்லைன்னா நம்ம ஒரு பொசிஷனுக்கு ஒரு கரெக்டான ஒரு இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுவோம்ல, அந்த ஆசைக்கு நிறைய தீனி போட்ட, நமக்கு ஆக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசைக்கு நல்லா தீனி போட்ட ஒரு கதாபாத்திரம் சுந்தரி. ஸோ என்னோட லைஃப் டைம்லேயே சுந்தரி எனக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ராஜெக்ட்.
பார்க்கும்போது வந்து ரொம்ப சட்டிலா இருக்கீங்க. மேக்கப்லாம் போட்டிருக்கீங்களா இல்ல எப்பவுமே இப்படி தானா?
இல்லை, நான் மேக்கப் போடுவேன், அது என் டோனில் போடுவேன். நான் ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே வந்து என்னோட டோனில் போடுவேன்.
ஓகே
லிப்ஸ்டிக்கும் எனக்கு எது, நான் கொஞ்சம் இந்த மாதிரி டார்க் ஷேட்ஸ் ரொம்ப போடுவேன். கன்சீலர் இப்போ வந்து வெறும் கன்சீலர் கண்ணுக்கு கீழே மட்டும் போட்டுட்டு இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் போட்டு லைட்டாக காம்பேக்ட் போட்டு லிப்ஸ்டிக் போட்டு வந்துட்டேன், அவ்வளோ.
ஓகே, சட்டிலா தான் போடுவீங்க எப்பவுமே.
அந்த மாதிரி போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, அப்போ ஸ்கின் கேர்லாம் எப்படி பண்றீங்க?
அப்பப்போ வந்து நம்ம அரிசி மாவு மட்டும் அப்பப்போ அரைச்சி வந்து கொஞ்சம் ஃபேஸில் ஸ்கியூ பண்ணி அப்பப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் அப்ளை பண்ணுவேன்.
ஓகே,
அப்புறம் தேங்காய் எண்ணெய் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, தேங்காய் எண்ணெய் ஃபேஸ்க்கு அப்பப்போ.
தேங்காய் எண்ணெய் போடலாமா?
எனக்கு தெரியல, நான் போடுவேன்.
ஆ ஆ
ஆனால் நான் முக்கியமாக இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் என்னென்னா, ரெமிடியா நாங்க சொல்றது யாரையும் வந்து ஆடியன்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடாது.
நான் அந்த மாதிரி யூஸ் பண்றேன்.
டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க என்ன சொல்றாங்களோ இதுல வந்து நல்ல அனுபவமான ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க சொல்றதை கேட்டோம்னா அதுதான் ஒரு பெஸ்ட் ரெமெடி.
கண்டிப்பா. ஓகே மேம்.
நான் எப்பப்ப நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு அரிசி மாவு போடுவேன், அப்பப்போ மூஞ்சி கழுவுவேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவேன்.
அப்போ இடையில வந்துட்டு நான் பார்த்தேன் ஹேர்லாம் வந்துட்டு பேங்க்ஸ்லாம் வந்து ரொம்ப கியூட்டா வச்சிருந்தீங்க. அந்த ஐடியா எப்போ வந்துச்சு?
சுந்தரி முடிஞ்சோடனே போய் முடி வெட்டிட்டு வந்துட்டேன்.
ரேண்டமா அது முன்னாடியே பிளான் பண்ணது தானா இல்ல உடனே நீங்க?
எப்போதுமே அப்பப்போ கொஞ்சம் என்னை சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கணும்னு கொஞ்சம் ஆசைப்படுவேன்.
ஓகே.
அதனால சுந்தரி முடிஞ்சோடனே சரி போய் நம்ம முடியை போய் வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஹேர் கட் பண்ணிட்டு, அந்த ஃப்ரண்ட்ல வச்சது கொஞ்சம் ஓவரா இருந்தது. சரி ஓகே, ஆசையா இருந்தது, நம்ம ஆசைக்கு யாரும் தடாதனால போய் வெட்டிட்டு வந்துட்டாரு.
Super ma'am. நானும் அப்படிதான் போய் கட் பண்ணேன்.
பார்த்தேன் பார்த்தேன், நல்லா இருக்கு, அழகா இருக்குடா, அழகா நமக்கு அழகா இருக்குடா, அவ்வளவுதான்.
நல்லா இருக்கா? எல்லாரும் கலாய்க்கிறாங்க. ஆமா.
நமக்கு போதும், நமக்கு பிடிச்சா போதும்.
ஸோ வந்து சுந்தரி ஸ்டார்டிங்ல உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் டேனா அப்படி இருப்பீங்க. இப்போ வந்து ரொம்பவே அப்படியே கொஞ்சம் கலரா ஆயிட்டீங்க. இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க கண்டிப்பா அதை பத்தி இல்ல?
என்னன்னா நான் ஓகே, நான் இதுலயே நான் நம்ம எப்போதுமே நம்ம பாடி கலருக்கும் ஃபேஸ் கலருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நான் 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வெயில் ஃபுல்லாக அலைவோம். அப்போ நான் எனக்கு அந்த சன்ஸ்க்ரீனு அந்த லோஷனு அதை பற்றிலாம் நமக்கு எதுவுமே தெரியவே தெரியாது.
ம்.
ஸோ அதனால நம்ம பாட்டு ரேண்டமாக சுற்றிக்கிட்டே இருப்போம், வெயிலில் காஞ்சிக்கிட்டே இருப்போம். ஸோ டேனுங்கிற ஒரு விஷயம் நம்ம ஃபேஸில், அஃப்கோர்ஸ் நான் டஸ்கியான பொண்ணு தான், பட் ஆனால் டஸ்கிலையுமே வந்து நிறைய கலர் டோன்ஸ் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதில் நான் ஒரு என்னோட பாடி ஒரு கலரில் இருக்கும். ஸோ அந்த பாடி கலருக்கும் என்னோட ஃபேஸ்க்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்கும். இப்போ நான் வந்து சுந்தரியில் இருக்கும்போது எனக்குன்னு அழகாக என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் நடிச்சுட்டு எனக்கு பேலன்ஸாக ஒரு டைமிங் இருக்குது. என்னை இப்போ பாப்பாவை பார்த்துக்கிறதுனால நான் வீட்டிலே இருக்கேன். ஸோ நான் என்னை பார்த்துக்க முடியுது. ஒரு சன்ஸ்க்ரீனாக இருக்கட்டும், எனக்கான ஒரு என்னோட ஸ்கின்னை மொத்தமாக சேஞ்ச் பண்ணாமல் இயற்கை அழகு தான், இயற்கையை பாதுகாத்தாதான் அழகு. ஸோ நான் என்னை ஒரு இயற்கையோட ஒரு படைப்பாக பார்க்குறேன்.
கண்டிப்பா.
என்னை நான் மெருகேற்றிக்கிறதுக்கு, என்னை சேவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் நான் பண்ணுறேன். இது வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக பாலிஷாக தெரியும் போது டோன் மாற்றிட்டீங்களா அது அப்படி எடுத்தும் கிடையாது. நான் என்னைய மெருகேற்றிக்க நான் ட்ரை பண்ணுறேன், அவ்வளவுதான்.
ஸோ டாட்டூ குட்டி குட்டியா போட்டிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் ஏதாவது மீனிங்கா இருக்கா இல்ல சும்மா போட்டிருக்கு ரேண்டமா?
மீனிங்லாம் இல்லையே, எனக்கு பிடிச்சிச்சு போட்டேன், அவ்வளோதான்.
எல்லாமே இங்க போட்டிருந்தீங்க, அப்புறம் கையில போட்டிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், பிடிச்சது அப்படியே போட்டேன்.
டாட்டூ ரொம்ப பிடிக்குமோ உங்களுக்கு?
டேட்டோ ரொம்ப பிடிக்கும் தோணுச்சு, டேட்டோ போடணுன்ட்டு. சரி நான் நேராக போயிட்டு டேட்டோ போட்டு வந்துட்டேன்.
ஓகே. ஓகே. ஒரு குட்டி கேம் செக்மெண்ட்.
ஓகே.
நான் சில கார்ட்ஸ் வச்சிருக்கேன். ஸோ அந்த கார்ட்ஸ்ல இருக்கிறத நீங்க ஒன்று ஒன்றா எடுத்து அது எனக்காக சொல்லணும்.
ம்
சும்மா ஒன் வேர்ட் லைன்ல வந்து நீங்க ஆன்சர் பண்ணா கூட ஓகே தான்.
okay.
Card.
Secret, fear or weird habit. But weird ஹேபிட்னா நான் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா போய் முடி வெட்டிட்டு வந்துடுவேன்.
ஓ அப்படியா? இப்போ பேங்க் வச்சதுக்கு ஏதோ காரணம் இருக்கு.
அதுக்கு காரணம் இல்லை, பட் பொதுவாக வந்து ஏதாவது ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துச்சுன்னா போய் ஹேர் கட் பண்ணிட்டு என்னை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு. அது ஏன்னு தெரில, எதுக்கு இப்படி ஒரு புத்தி வந்துச்சுன்னு எனக்கும் தெரியல.
ஓகே. ஓகே, இன்னும் இருக்கா?
ஹிடன் டேலண்டா?
ம்.
சரி, நான் பண்றேன், அது டேலண்டாலாம் நீங்க பார்த்துக்கோங்க.
ஆ.
நான் அந்த மாதிரி குயில் மாதிரி ஆடு மாதிரி அது மாதிரி கொஞ்சம் கத்துவேன்.
ஓ!
நான் ட்ரை பண்றேன், வரேன்.
ஆ, அப்படியே இருக்கு. அப்படியே இருக்கு.
இது சும்மா ஜாலியா பண்ணது, அப்படியே ஜாலியா அப்பப்ப ஃப்ரீயா இருக்கும்போது யாராவது என்டர்டைன்மெண்ட் பண்ண அப்படி பண்றேன்.
இதுக்கு ஏதோ ட்ரைனிங் பண்ணிட்டு வந்த மாதிரி பண்றீங்க.
தேங்க்யூமா, thank you.
இன்னொரு கார்டு. கார்டு எடுக்க எடுக்க திறமைகள்லாம் வெளியே வருது பாருங்க.
Always in your bag. Phone தான் வச்சிருக்கேன்.
ஃபோன் தானா? வேற ஏதாவது?
ஆமா, ரொம்ப சீக்கிரட்டா எதுவும் வைக்க மாட்டேன்.
அப்படி இல்ல. மேக்கப் ஐட்டம்ஸ் ஏதாவது?
ரொம்ப சீக்கிரட்டா. இந்த லிப்ஸ்டிக் வைப்பேன் நான்.
லிப்ஸ்டிக்.
அதுவுமே எப்பயாவது ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா வைப்பேன். இல்லைன்னா நார்மலாக கிளம்பி வந்துட்டேன்னா அது வைக்க மாட்டேன்.
ஓகே.
மோஸ்ட்லி நாப்கின் வைப்பேன் நான்.
ஆ, ஓகே.
அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எமர்ஜென்சியாக தேவைப்படும், அதனால நாப்கின் வைப்பேன்.
ஆமா. Okay. Last card.
Last card. Childhood ட்ரீமா? எனக்கு டிஸ்னி,
இப்போ என்னமோ இருக்கீங்க. ஆனா சின்ன பிள்ளையில ஒரு இது வச்சிருப்பீங்கல்ல.
எனக்கு டிஸ்னி வேர்ல்டுக்கு போகணும்னு ஆசை. எனக்கு அனிமேஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓ! ஓகே.
அனிமேஷன் மூவிஸ் ரொம்ப அடிக்ட்டு. எனக்கு வந்து அந்த டிஸ்னி அந்த கார்ட்டூன் வேர்ல்டுக்குள்ளே போகிற மாதிரியான அந்த டிஸ்னி இதெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப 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 ஆசை.
போயிருக்கீங்களா?
போனதில்லை. எனக்கு பையன்ட்டு பாஸ்போர்ட்டே இல்லை, அதனால எடுத்து பாஸ்போர்ட் இல்லை, அதனால எடுத்து இதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னா கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு அந்த மாதிரி போகணும்.
என்னம்மா பாஸ்போர்ட் இல்லையா? ஃபர்ஸ்ட் போனா அப்ப அங்கதான் போறோம்.
அந்த மாதிரி போயிடுவேன், கண்டிப்பாக போயிடுவேன்.
சூப்பர்.
ஏன்னா பாப்பா இருக்கால்ல, ஜாலியாக.
பாப்பா கூட்டிட்டு.
ஏன்னா அவளுக்கு காட்டுற மாதிரியே நம்மளோட ஆசையை நிறைவேற்றிக்க வேண்டியதுதான்.
ஓகே. ஸோ அதான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்
பாப்பாலாம் பிறந்துட்டாங்க, 3 months ஆயிடுச்சு.
ம்
ஸோ பாப்பா பிறந்துட்டா எல்லாருமே கொஞ்சம் ஃபேட் ஆயிருவாங்க அப்படின்னு அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியல, ஒரு மாதிரி ஃபிட்டா தான் இருக்கீங்க. ஏதாவது பண்றீங்களா?
ஒரு மாதிரி
ஒரு மாதிரிலாம் இல்ல ஒரு மாதிரிலாம் இல்ல, கரெக்டா இருக்கீங்க அப்படி சொல்றேன்.
இல்லடா, சே இல்லடா, நான் அப்படியே தான் நான் ஹாப்பி. சப்பியா இருந்தா கியூட்டா இருக்கும், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா.
என்னன்னா நான் அந்த மாதிரி எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. நான் அப்படியே அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஓகே.
ஆமா, ஏன்னா இப்போ வாக்கிங் மட்டும், இப்போ நம்ம அடுத்த ப்ராஜெக்ட் கம்மிட்டா இருக்கறனால கொஞ்சம் ஸ்டாமினா வேணுங்கிறதுனால வாக்கிங் மட்டும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ம் ம்
ஸோ நிறைய இந்த ஃபீல்டுன்னு பார்த்து எந்த ஃபீல்டாக இருந்தாலுமே ஸ்ட்ரெஸ் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கு. இப்போ ஸ்ட்ரெஸ்னால தான் நம்மளுக்கு முக்கால்வாசி பிரச்சனையே வருது நம்ம பாடியில, நம்மளோட லைஃப் ஸ்டைல்லே மோஸ்ட்லி ஸ்ட்ரெஸ் தான் காரணம்.
ஆமா,
ஸோ நீங்க எப்படி அதை ஹேண்டில் பண்றீங்க?
லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணணும் சில விஷயத்த சொல்லுவாங்க. நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகும், ஸ்ட்ரெஸ் ஏன்னா வேறு வழி கிடையாது. நம்ம ஒன்றும் அப்படி ஒரு இது கிடையாது. நமக்கு ஸ்ட்ரெஸ் வரும், அழுக வரும், எல்லாமே வரும். பட் என்னன்னா நம்ம அந்த அந்த மூமெண்ட்ல அப்படியே ஹோல்ட் ஆயிடக்கூடாது.
அழுக வருதுன்னா நான்லாம் கண்டமேனிக்கு அழுவேன் நான். பட் ஆனால் அடுத்த நிமிஷம் என்னன்னு ஓட ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம வந்து ரொம்ப ஆட்கொள்ள விட்டுட்டோம் அப்படின்னா அது நம்மளை இன்னும் மோசம் படுத்திக்கிட்டே இருக்கும், படுத்திக்கிட்டே இருக்கும். ஒன்று ஸ்ட்ரெஸ் ஆனால் நான் எனக்கு பிடிச்சவங்களுக்கு கால் பண்ணிடுவேன், கொட்டி தீத்துருவேன், பேசிடுவேன்.
ம்.
ஏன்னா நமக்குள்ளே வச்சுக்கிட்டா தான் அது ஒரு மாதிரி ஆகும். நமக்கானவங்கள்ட்ட வந்து வெறும் சந்தோஷத்தை மட்டும் பகிர்ந்துக்கிறதுக்கு நண்பர்கள் கிடையாது, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸையும் பகிர்ந்துக்கும். அது அவங்க அதையும் அவதி பண்ணணும். அதனால நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் இந்த ரிலாக்ஸ் ஆகிடும். அப்புறம் நான் எனக்கு பாட்டு கேட்குறதா இருக்கட்டும், உட்காந்து எழுத ஆரம்பிச்சிருவேன். நான் என்னோட அந்த நேரம் மனநிலை என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உட்காந்து எழுதுவேன். எழுதுனதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதை படிப்பேன். அந்த மாதிரியான சில விஷயங்கள் நான் பண்ணுவேன் கொஞ்சம் ரிலீஃப் பண்ணிக்கிறதுக்கு.
ஓகே. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரெஸ் இருக்கும் ஆனா வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. நீங்க வந்து எப்பவுமே வைபா தான் இருக்கீங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோமா, ஃபன்னா இருக்கீங்க, காலையில இருந்து இன்டர்வியூ போகுது, ஒரு இது கூட உங்களுக்கு தெரியல, அந்த அறிகுறியே இல்லாம ஜாலியா இருக்கீங்க.
ம் ம் ம்
அது உள்ள வச்சுட்டு இருப்பீங்களா இல்ல வந்து நார்மலாவே இப்படிதானா?
எனக்கு சந்தோஷமா இருக்குல்ல.
இப்படிதான்.
நான் ஏன் வைபா இருக்கேன்னா, நான் சொன்னீங்க காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம் வைப், அது சந்தோஷமா இருக்கேன்னா ஏன்னா இது எனக்கு முக்கியமான ஒரு நாள்.
ம்.
இந்த இன்டர்வியூ எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் வந்து நிறைய ஆஃபீஸ் ஏறி இறங்கி ஃபோட்டோ கொடுத்ததா இருக்கட்டும், நாங்கள் கடந்து வந்த விஷயம் வேற. இது எல்லாமே இந்த ஒரு இது மாதிரி நம்மளை மதிச்சு ஒருத்தவங்க உட்காந்து நமக்காக பேசுறாங்கல்ல, இந்த மூமெண்ட்டுக்காக தான். அந்த மூமெண்ட்ல ஏன் நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கணும்? அந்த இடம் எனக்கு ஹாப்பியான இடம். ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கான நிலைமை வேற இருக்கும், அப்போ நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிக்கலாம், அப்போ ரியாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே
இது ஹாப்பியாக இருக்கக்கூடிய இடம். ஸோ அதனால
ஓகே மேம், ஒரு this R that segment மாதிரி போயிடலாம்.
ஆ
டக்கு டக்குன்னு அதோட முடிச்சிடலாம் நம்ம.
ஓகேடா.
மார்னிங் வாக்கா நைட் வாக்கா?
Evening work.
Evening walk. ரெண்டுமே நான் சொல்ற ரெண்டுமே தவிர்த்துட்டு நீங்க ஒண்ணு சொல்றீங்க.
நான் ஒரு புது கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு மடார்னு எனக்கு நைட் ஒர்க் நல்லா பிடிக்கும்.
Yoga or gym?
Gym, ஏன்னா யோகா தான் நல்லா போகணுவாங்க.
Gym தான்.
ஜிம்மு எப்போ ஒரு வாரம் போகிறேன், நான் போகிறது இல்லைங்க ஜிம். ஆனால் ஜிம் தான் போகிறேன்.
ஓகே. ஆனா டயட்லாம் மெயின்டைன் பண்றீங்களா?
பண்ணலையே, அதான் சொல்கிறேன்ல, ஜிம்மு முன்னாடி போனேன், ஒரு 2 நாள் போவேன், ஒரு வாரம் போவேன், அதுக்கப்புறம் போக மாட்டேன்.
இல்ல எதுவுமே இல்ல. நானும் அப்படிதான்.
அது என்ன பண்ணுறது, பிரியாணியை பார்த்தா ஆ அப்படின்னு போயிடுறேன் நான்.
அவ்வளவுதான். Salad or sandwich?
Salad.
Salad. டயட்லாம் maintain பண்றீங்க போல.
இல்லை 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 இல்லை, சாலட்லேயுமே வந்து நிறைய இருக்கணும் உள்ளார, அந்த மாதிரி சாலட் தான்.
ஸோ மேக்கப் பார்த்துக்கிட்டிங்கன்னா minimal makeup, glam look.
Minimal makeup.
Okay. Lipstick, lip gloss.
Lipstick.
Skin care cream, natural remedies.
National ரெமெடிஸா? ஆ Remedies.
Okay. Okay.
English கொஞ்சம் தாண்டவமாடும் எனக்கு.
ஹேர் பண்ணா இல்லை hair open hair?
Open hair. Open hair தான்.
Saree look, western look.
Western look.
Look wise அது கம்ஃபியாக ஃபீல் பண்ணுறது
ஆ கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறது இதுதான். இந்த மாதிரி எனக்கு ஃப்ரீயாக இருக்க பிடிக்கும்.
இதுதான்.
ஆமாம் ஆமாம், சாரி ரொம்ப அழகாக இருக்கும்.
ஒரு மாதிரி நம்மளுக்கே ஒரு மாதிரி.
இது எனக்கு கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்கும்.
Heels or sneakers?
Ah shoe.
Okay.
ஸ்னீக்கர்ஸும் shoe ஒன்று தானே? ஆ shoe.
ஆமாம் ஆமாம். Okay ma'am, thank you so much. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much.
Thank you, thank you so much.
Thank you.
Thank you.